முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பன் சிவகுருநாதனின் இனிய கலை வணக்கங்கள். இனி உங்களுக்கு இன்று விசுவாவசுரம் வைகாசி மாதம் முப்பதாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் பதிமூன்றாம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. இனி உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன். மேஷம், வாழ்க்கை துணையால் ஆதாயம், விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். ரிஷபம், தேவையற்ற வேலைகளால் பணி சுமைகள் கூடும், பயணத்தை தவிர்க்கவும். மிதுனம், தேவையற்ற விருப்பங்களை தவிர்த்தால் இன்று வெற்றியும் லாபமும் கிடைக்கும். தெளிவான திட்டங்கள் மூலம் நினைத்த காரியத்தை சாதிப்பீர்கள். கடகம், உங்கள் திறமைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். புதிய வித்தைகளை கற்றுக்கொள்வீர்கள். சிம்மம், தொழிலில் உங்களுக்கு தேவையான வளர்ச்சி தொழிலில் வளர்ச்சிக்கான தேவையான மாற்றங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய புதிய முயற்சிகள் புதிய மாற்றங்கள் வெற்றி பெறும். கன்னி, மூத்தவர்கள் வழிகாட்டுதலை கேட்டு நடப்பது நல்லது. உங்கள் திறமையால் தனவரவுகள் கூடும். துலாம், வாழ்க்கை துணையால் ஆதாயம். தேவையான பய தேவையற்ற பயணத்தை தவிர்க்கவும். விருச்சிகம், நண்பர்கள் விரோதிகளாக மாறுவார்கள். பேச்சினால் பேச்சில் உள்ள தடுமாற்றத்தினால் சில பிரச்சனைகள் வரலாம். தனுசு, தொழில் மாற்ற சிந்தனை மேலோங்கும். விரும்பிய காரியங்கள் விரும்பியபடி நடக்கும். மகரம், நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காரியங்கள் இன்று நடந்து உங்களை மகிழ்விக்கும். மகரம், உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் செயலாக்கப்பட்டு வெற்றி பெறுவீர்கள். மீனம், தொழிலில் எதிர்ப்புகள் வரும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகும். தேவையற்ற வாக்குறுதிகளை தர வேண்டாம். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. மேலும் அமைதி, ஆரோக்கியம், ஆயுள், சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இது போன்ற ஒரு பதிவினை உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.